ஆத்தாடி என்ன உடம்பி அங்கங்க பச்சை நரம்பி அடையாள சின்ன தழும்பி இப்போதி அவாட இப்போதி மேலாட ஆத்தாடி ஆத்தாடி என்ன உடம்பி நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச பள்ளி எம் பள்ளி. நல்லா வாசிக்கிறீங்களாங்க.
அப்படிதான் வாசிப்போம் நாங்க, வாயிலேயே வித்த வச்சிருப்போம்.
ஓ சலக்கு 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 சல சலக்கு சலக்கு அரை கிலோ எச்சு துப்பிருக்கீங்க மைக்குள்ள.
துப்பிட்டேன், தொடச்சிட்டேன்,
சிசுக்கு சிசுக்கு சிசுக்குன்னு எவ்வளவு ஏச்சு
வேலை செய்து செய்து ஒரு 3500 ரூபாய் கொடுத்துருவாப்ல, கவலைப்படாதீங்க.
மைக்கு வேலை செய்யுதுங்க. செய்யுது. விளக்கு விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு விளக்கு. ஓகே, அவ்வளவுதான். வேற ஏதாவது பாட்டு பாடணுமா?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப அருமையான பாடல் ஐயா. மறுபடியும் நிஷா கூட சேர்ந்து நீங்க பேசுறதுக்கு மக்கள்கிட்ட நன்றி சொல்லிட்டு அப்படியே உள்ள போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
மறுபடியும் அப்புறம் போயிட்டு வந்துடலாமா?
ஆமாங்க, போயிட்டு வந்துருங்க.
Okay, thank you thank you மக்களே. மறுபடியும் நிசாவும் நானும் சேர்ந்து வர்றோம். நன்றி, thank you.
வாழ்த்துக்கள். ஸோ நம்முடைய ஐயா அந்த ஒரு பாட்டு பாடுவீங்களாமே, இந்த ஆத்தாடி அந்த பாடல் மக்கள் கேட்க
ஆமா, அது வந்து மியூசிக்கோட இருந்தா தான் நல்லா இருக்கும்.
இல்ல, நீங்க பாடுங்க ஐயா, நாங்க வாயிலே மியூசிக் போடுவோம்.
இல்ல இப்ப டான்ஸ் பண்றதுக்கு யாராவது ஒரு 4 பேர் வர சொன்னாதான் நல்லா இருக்கும்.
இருக்கு, நீங்க பாடுங்கய்யா, பாடுவாங்க.
அப்படியா?
நீங்க பாடுங்க, வேண்டாங்கய்யா, ஏன்னா நீங்க பாடுங்கய்யா, மக்கள் ரசிக்கிறாங்க உங்களை.
வேண்டாமா? அவங்க வேண்டாமா?
குறிப்பா பெண்கள் கூட்டம்லாம் ராமருக்காக காத்திருக்காங்கய்யா.
அப்படிங்களா? Thank you madam. பாட்டு பாடலாமா ப்ரோ? பாட்டு பாடலாமா? நீங்க மியூசிக் போடுறீங்களா? தம்பி நீங்க ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இருக்கீங்க தம்பி. உங்க பேர் என்ன? இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க உடனே வர்றீங்க, போங்க. சும்மா கூப்பிட்டாங்க, போங்க.
ஐயாவோட தீவிர ரசிகன்
ரைட்டு,
நான் வந்து ஐயாவோட நான் தீவிர ரசிகன். மேட்டூர் தொட்டில்பட்டியிலிருந்து வரேன். அறந்தாங்கி நிசா ராமர் ஐயா, நான் தீவிர ரசிகன்.
ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
Thank you thank you thank you. நல்லா கை தட்டு. ஓகே ஓகே தலைவர்.
சரி தம்பி, அண்ணன் கூகுள் பே பண்ணி பண்ண சொன்னாப்புல சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி, thank you தம்பி. நான் 500 ரூபாய் அனுப்பி அவரை கூப்பிட்டு சொல்ல வச்சு, நல்ல தம்பி அந்த தம்பி, அவர்கிட்ட எல்லாம் பண்றாப்புல அந்த வேலையை பாத்துறாப்புல.
இருங்க ஒரு நிமிஷம், இருங்க ஒரு நிமிஷம்,
என்னம்மா நீங்க எப்படி பண்றீங்களே அம்மா?
அதுதான் அவர் வந்திருக்காப்புல, நீங்க உட்காருங்க தம்பி.
கொஞ்சம் பொறுங்க.
ஐயா ஐயா வெடி போட்டாங்கய்யா, கொஞ்சம் நீங்க பாட்டு பாட்டீங்கன்னா நேரம்.
நீங்க ஒரு 50 ரூபா அனுப்புறீங்களா? உங்களையும் சொல்ல சொல்றேன்.
நீங்க பாடல் பாடுங்க
ஓகே ஓகே, அது மியூசிக்கோட சேர்ந்தாதான் நல்லா இருங்க.
பாருங்க. எங்க பிரதீப் அண்ணன் ரெடியா இருக்கிறாரு.
ஓகே வாங்க, இங்க இப்படி வாங்க. நீங்க
சார் நீங்க பாடுங்க சார், உங்களை தான் எதிர்பார்க்கறாங்க, நீங்க பாடுங்க சார்.
நீங்க தானே இசையே, நீங்க தானே.
எடுத்து வரப்பட்டிருக்கின்ற திரிவேணி சங்கமத்திலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கின்ற அந்த தீர்த்தமும் காவேரி தீர்த்தமும் உங்கள் கரங்களாலே அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
இன்னொரு 30 நிமிடங்கள் கழித்து நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற இன்னிசை பாட்டு பட்டிமன்றம் தொடர்ந்து நமது ஆசிரியர் பெருந்தகை அவர் ஜனாதிபதி விருதை மிக விரைவிலே பெற இருக்கின்ற தன்னுடைய பெயரிலே விலை மதிக்க.